ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. எனதருமை Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாமியகம். பார்கவம்னா சுக்கிர பகவான். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதும் சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. சுக்கிர பகவான் மாதம் ஒரு தடவை கிட்டத்தட்ட 20 25 நாள் 30 நாள் அந்த மாதிரி ராசி விட்டு ராசி போயின்னு இருப்பார். ஏன்னா இந்த சுக்கிர பகவானால் தான் சந்தோஷமே. ஏன்னா சுக்கிர பகவான் அப்படின்னாலே அசுரகுரு சந்தோஷத்துக்கு காரகன், பொழுதுபோக்குக்கு காரகன். இப்போ ஈவினிங் டைம் ஆகிட்டாலே எல்லாருக்குமே ஒரு சந்தோஷம், ஒரு விருந்து, கேளிக்கைகள் எல்லாமே பார்த்திங்கனாலே ஈவினிங் டைம் தான். ஒரு பீச்சுக்கு போகணும் அப்படின்னா கூட ஈவினிங் போனால் தான் நல்லாயிருக்கும். ஏன்னா எவ்வளோ வெயிலில் போய் உட்கார முடியுமா? முடியாது. அதனால் ஒரு சந்தோஷம் அப்படின்னாலே சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் போகும்போது ஒவ்வொரு பலாபலன்களை கொடுப்பார். ஆனால் முக்கால்வாசி அற்புதமான பலன்களை தான் கொடுப்பார். அந்த வகையில் களத்திரக்காரகன், இந்த இல்லற வாழ்க்கைக்கு காரணமே சுக்கிர பகவான் தான். ஒரு சந்தோஷம், சுக்கிலம் அப்படின்னாலே சுக்கிர பகவான். அந்த களத்திரக்காரகன் சுக்கிர பகவான் 13/6/2024 முதல் 6/7/2024 வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 24 நாட்கள் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இது வரைக்கும் ரிஷப ராசியில் ஆட்சி அமைச்சு உட்கார்ந்திருந்தவர் இப்போ மிதுன ராசியான புத பகவான் வீட்டுக்கு வந்து நட்பு, புத பகவான் நட்பு வந்து மிதுன ராசியில் 24 நாட்கள் சஞ்சாரம் பண்ண போகிறார். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா 13/6/2024 முதல் 17/6/2024 வரைக்கும் செவ்வாய் பகவானின் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பயணம் பண்ணுறார். அடுத்தபடியாக 18/6/2024 முதல் 28/6/2024 வரைக்கும் ராகுவோட திருவாதிரை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். அடுத்தபடியாக 29/6/2024 முதல் 6/7/2024 வரைக்கும் குருவோட புனர்பூச நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ண போகிறார். இந்த வகையில் 24 நாட்கள் இந்த சுக்கிர பகவான் மிதுன ராசியில் அற்புதமாக பயணம் பண்ண போகிறார். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறாருங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அந்த குரு பகவான், அதாவது இந்த அசுரகுரு சுக்கிர பகவான் ஒவ்வொரு விஷயத்திலையும் நுணுக்கமாக சந்தோஷத்தை கொடுக்குறவர், நுணுக்கமாக சந்தோஷத்தை கொடுக்குறவர்.
ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இல்லற வாழ்க்கைக்கே அவர் தான் வந்து வித்து. என்ன அடுத்தது குரு பகவான், தேவகுரு, அவர் வந்து புத்திரகாரகன். முதல்ல கலத்திரம் வந்தால் தான் புத்திரம், கரெக்டாக? அந்த கலத்திரக்காரகன் சுக்கிர பகவான் வந்து அவரோட ஆசீர்வாதம் கிடைச்ச உடனேயே குழந்தை பாக்கியம் இந்த குரு பகவான் கொடுத்துருவார். ஆக தேவகுருவும் அசுரகுருவும் அப்படியே பிரயாணம் பண்ணால் தான் நமக்கு ஜீவராசிகளுக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் ஏன் ஆப்போசிட்டாக இருக்காங்க அப்படின்னா, இந்த அசுரகுரு சுக்கிர பகவான் சந்தோஷம் மட்டுமே, சந்தோஷத்துக்கு என்ன வேணாலும் பண்ணலாம். இப்போ ஒன்றும் இல்லை, செலவு பண்ணுறோம் அப்படின்னா ஒரு சந்தோஷம் அப்படின்னா கண்ணாமினான்னு நம்ம செலவு பண்ணுவோம். ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு 1000 ரூபாய் ஆனாலும் கவலைப்பட மாட்டோம். அதே சமயம் தேவகுரு என்னென்னா, சந்தோஷம் அப்படிங்கிறத விட நீ சிற்றின்பம் அப்படிங்கிறத விட பேரின்பத்துக்கு வா அப்படின்னு சொல்லி குரு மகான்களின் தரிசனம் அதெல்லாம் நீ எடுத்துக்கோ, தெய்வ பக்தி எடுத்துக்கோ அப்படின்னு குரு உபதேசம் பண்ணுறவர். இவர் வந்து சந்தோஷத்துக்கு, அவர் உபதேசத்துக்கு. ஆக இந்த சுக்கிர பகவான் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய 24 நாட்கள் எப்படிப்பட்ட பலாபலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க முதல்ல லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒவ்வொரு வீடியோவையும் நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளோ லைக் பண்ணுறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளோ எங்களுக்கு ஒரு உத்வேகம் கிடைக்கும். நிறைய ப்ரோக்ராம் உங்களுக்கு நாங்கள் போடுவோம். அப்போ உங்களுக்கு வந்து இதை வச்சு நீங்கள் வந்து வாழ்க்கையில் இந்த பரிகாரங்களை பண்ணினா ஒரு மூவிங் நமக்கு கிடைக்கும், பிரச்சனைகள் குறையும் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுப்பீங்க. அந்த வகையில் ஒவ்வொரு வீடியோவையும் பாருங்கள், கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே சமயம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை துலாம் ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. சுக்கிர பகவான் உங்களுக்கு ராசிநாதன், அதே சமயம் அஷ்டமாதிபதி. அதே தான் ரிஷபராசிக்கு என்ன சொன்னேனோ அதே தான் உங்களுக்கு கொஞ்சம் வேறுபாடு என்னென்னா, இந்த ராசிநாதன் சுக்கிர பகவான் உங்களுக்கு அமைஞ்சதுனால மனசில் சந்தோஷம் இருக்கணும், சந்தோஷமான ஒரு வாழ்க்கை இருக்கணும், சந்தோஷமான வாழ்க்கையை அனுபவிக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். நீங்களும் சந்தோஷமாக இருக்கணும், மற்றவங்களும் சந்தோஷமாக இருக்கணும், உங்களை சுற்றி இருக்கிறவங்களும் சந்தோஷமாக இருக்கணும், எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும், இந்த உலகமே சந்தோஷமாக இருக்கணும், எல்லா விஷயத்துலையும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லா விஷயத்துலையும், நான் சொல்கிறது நல்லா கவனிச்சுக்கோங்க, எல்லா விஷயத்துலையும் சந்தோஷம் ஒன்று தான். அந்த சந்தோஷத்துக்காக என்ன வேணாலும் செய்யலாம். ஆனால் அவரே அஷ்டமாதிபதி அப்படிங்கிறதுனால உங்கள் உடம்பை பார்த்துக்க மாட்டேங்கிறீங்க. சந்தோஷம் அப்படிங்கிறத மட்டும்தான் பார்க்குறீங்க. உங்கள் உடல் ஆரோக்கியத்தையும் பார்த்துக்கோங்க.
மனசையும் பார்த்துக்கோங்க. அந்த வகையில் ராசிநாதனும் அஷ்டமாதிபதியுமான சுக்கிர பகவான் இதுவரைக்கும் அஷ்டம ராசியான 8ஆம் இடத்துல அவரோட ஆட்சி வீட்டில் மறைவு ஸ்தானத்தில் இருந்தார். 6, 8, 12 மறைவு ஸ்தானம் ஜோதிட இதில். அந்த வகையில் சுக்கிர பகவான் 8ஆம் இடத்துல இருந்துட்டு அஷ்டம ராசியில் இருந்துட்டு சில நன்மைகளை கொடுத்தார். ஓரளவுக்கு பரவாயில்லை, மனசில் சந்தோஷத்தை கொடுத்தாரு, ஒரு பொழுதுபோக்கு அம்சங்களில் நாட்டம் கொடுத்தாரு, ஒரு புனித தலையாத்திரையெல்லாம் போயிட்டு வந்தீங்க, எல்லாம் பண்ணீங்க, ஒரு சுபகாரிய நிகழ்ச்சிகள் எல்லாம் கலந்துட்டீங்க, சந்தோஷம். சில மருத்துவ செலவுகளும் பண்ணீங்க, அதுவும் சந்தோஷமாக பண்ணீங்க. கரெக்டாக ஒரு பயம் இருந்தது, ஆனாலும் அந்த மருத்துவ செலவையும் சந்தோஷமாக பண்ணீங்க. அந்த வகையில் 8ஆம் இடத்துல இருந்தவர் இப்போ எங்கே வரப்போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா 9ஆம் இடமையோ பாக்கியஸ்தானத்துக்கு வரப்போகிறார். பாக்கியஸ்தானம் அதிபதிங்கும்போது புத பகவான் நட்பு, சுக்கிரனுக்கு நட்பு, அதனால் நட்பான வீட்டில் தான் வரப்போகிறார். எப்போவுமே பார்த்தீங்கன்னா எதிரி வீட்டில் போய் எதிரி உட்காந்தா தான் கஷ்டம், நண்பன் வீட்டில் போய் உட்காந்தா நல்லா சந்தோஷமாக இருக்கலாம். அந்த வகையில் புத பகவான் வீட்டில் உட்காரும்போது சந்தோஷம் தான். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா சந்திரனுக்கு மட்டும்தான் பகையே கிடையாது, பகை வீடே கிடையாது, எல்லா வீடுமே நட்பு தான். சில இது சொல்கிறோம், விருச்சிகத்தில் நீச்சம், ரிஷபத்தில் உச்சம்னு. ரிஷபத்தில் உச்சம் அப்படின்னா விருச்சிகத்தில் நீச்சம்னு சொல்லக்கூடாது. சந்திர பகவானை பொறுத்தவரைக்கும் எல்லாமே வந்து அவருக்கு நட்பு தான். ஏன்னா தாயாரோட ஸ்தானம், தாயார் எந்த குழந்தைக்கும் விரோதி கிடையாது, கரெக்டாக? அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு இப்போ பாக்கியஸ்தானமாகிய 9ஆம் இடத்துக்கு வரப்போகிறார். 9ஆம் இடம் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். பாக்கியம் அப்படின்னாலே என்ன அர்த்தம்? அனுபவிக்கிறது. எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம அனுபவிக்கணும். எதையுமே பாருங்க, சுகம் துக்கம் ரெண்டையும் அனுபவிச்சா தான் நமக்கு அனுபவம் கிடைக்கும். சுகத்தை அனுபவிங்க, ஒரு அனுபவம் கிடைக்கும். ஏன்னா திருமணமாகாதவன் அப்படிங்கும்போது அவனுக்கு ஒரு திருமண யோகம் அப்படின்னு வரும்போது சந்தோஷம். அதே சமயம் மனைவி கணவன் வந்த உடனே ஒரு பொறுப்பு வந்துடுறது, கரெக்டாக? அனுபவம். அடுத்து ஒரு குழந்தை பாக்கியம், இன்னொரு அனுபவம். இப்படி அனுபவம் கிடைக்கும் சந்தோஷத்தில். துக்கம், தந்தையாரோட மறைவு, தாயாரோட மறைவு, இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு அனுபவம் கிடைக்கும். ஆஹா, இதுதான் வாழ்க்கை, நம்ம வந்து உஷாராக இருக்கணும் அப்படின்னு. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் 9ஆம் இடமாகிய பாக்கியஸ்தானத்தில் வந்துட்டு எல்லா விதத்திலும் உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்க போகிறார். ஏன்னா ராசிநாதன் மனசில் சந்தோஷத்தை கொடுப்பார், ஒரு நல்ல நல்ல பொருள்லாம் வாங்கணுங்கிற ஒரு எண்ணத்தை கொடுப்பார். வீட்டுக்கு தேவையான சில பொருள்லாம் வாங்கணும், வீட்டை வந்து அவர் பெரிய இதில் மாற்றணும், அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும், பராமரிக்கணும் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் உங்களுக்கு வரும். அதுக்காக எவ்வளோ செலவு பண்ணாலும் பண்ணலாம், கடன் வாங்கியாவது செலவு பண்ணலாங்கிற மாதிரி இருக்கும். சில பேருக்கு கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழலும் உண்டாகும். கடன் வாங்கும்போது மட்டும் பார்த்து பண்ணுங்க, சரியா? ஏன்னா சில சமயம் கடனே உங்களுக்கு பிரச்சனை ஆகலாம்.
தந்தையார் ஆதரவாக இருப்பார். தந்தை வழி உறவினர்கள் ஆதரவாக இருப்பார். பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. மனசில் சந்தோஷம் இருக்கும். 13/6/2024 முதல் 17/6/2024 வரைக்கும் 2 7 குடைய அதிபதி செவ்வாயின் மிருகசீரிஷ நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ணுறார். இந்த நேரத்தில் வாழ்க்கை துணை மூலமாக சில வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும், நன்மைகள், சந்தோஷங்கள். அதேமாரி கூட்டாளிகள் ஆதரவாக இருப்பாள். தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகளோட இதுதான் முக்கியம். ஏன்னா பங்குதாரர்கள் கரெக்டாக இருந்தால் தான், கோஆப்ரேஷன் இருந்தால் தான் தொழில் நல்ல விருத்தி அடையும். அடுத்தபடியாக உத்தியோகத்திலே முன்னேற்றம் தேடி வரும். மனசில் சந்தோஷம் இருக்கும். சில பேருக்கு எடுக்கிற காரியங்கள்லாம் சிறப்பாக அமையும். ஒரு போல்டுனஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, போல்டாக சில முடிவுகள் எடுப்பீங்க, அதிரடி அப்படின்னு சொல்லுவாங்க. அது 18/6/2024 முதல் 28/6/2024 வரைக்கும் திருவாதிரை நட்சத்திரம், அதாவது ராகுவோட திருவாதிரை நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ணுறார். பிரம்மாண்டமாக யோசிப்பீங்க, ஒவ்வொன்றத்தையும் அப்படியே யோசிப்பீங்க, இப்படித்தான் அப்படின்னு. ஏன்னா ராகு வந்து என்றைக்குமே பிரம்மாண்டம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா அந்த பிரம்மாண்டத்தை யோசிப்பீங்களே தவிர அதை செயல்படுத்தும் போது ரொம்ப கவனமாக இருப்பீங்க, ரொம்ப கவனமாக இருப்பீங்க. ஏன்னா இப்படிலாம் பண்ணினா, ஏன்னா ஏற்கனவே நீங்கள் ஒரு அடி வாங்கியிருக்கீங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா துலாம் ராசி அன்பர்கள் எல்லாருமே கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லணும். நிறைய பேர் வந்து ஒரு அடி வாங்கி வெளியில் வந்திருக்கீங்க. ஒன்று கடன், இல்லைன்னா சத்ரு, ஏதாவது ஒன்று உங்களுக்கு அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்திருக்கீங்க. இல்லைன்னா உடல் ஆரோக்கியம், ஏதாவது ஒன்று அதை மீட் அவுட் பண்ணி அதில் ஒரு அனுபவத்தை பெற்று வெளியில் வந்திருக்கீங்க. அதுக்காகவே உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் பதிவு ஒன்று போட்டிருக்கு. 20ஆம் தேதிக்குள்ளே உங்களுக்கு அது வரும், பாருங்கள், பார்த்து பயனடைஞ்சிக்கோங்க. கண்டிப்பாக இந்த துலாம் ராசி நேயர்களுக்காகவே போட்டது. ஒவ்வொரு ராசிக்கும் எடுத்துன்னு இருக்கேன். கண்டிப்பாக கூடிய விரைவில் ஒவ்வொரு ராசிக்குமே வரும். அந்த வகையில் ராகுவோட திருவாதிரை நட்சத்திர காலில் சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ணும்போது உங்களுக்கு மனசில் ஒரு சந்தோஷம் அதிகமாகவே இருக்கும். 29/6/2024 6/7/2024 வரைக்கும் 3 6 கூடிய அதிபதி குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ணுறார். குரு சுக்கிர யோகம், குருவோட நட்சத்திரக்கால், சுக்கிர பகவானின் சஞ்சாரம். அந்த வகையில் உங்களுக்கு உடன்பிறப்புகள் அனுகூலமாக இருப்பார். அரசாங்க விஷயத்தில் உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். கடன் சுமை குறையிறதுக்கு ஒரு வருமானம் உங்களுக்கு வரும். திடீர்னு எதிர்பாராத ஒரு வருமானம் வரலாம்.
சில ஊரில் லாட்ரி சீட்டெல்லாம் இருக்குது. அந்த லாட்ரி சீட்டு மூலமாக அவங்களுக்கு பணம் வரும். ஸோ எதிர்பாராத சில பண வருவாய் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கு சொத்து சேர்க்கை, சில பேருக்கு எதிர்பாராத ஒரு உயர்ந்த பொருட்கள் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அவங்கள தேடி வரும். அந்த குரு பகவான் உங்களுக்கு அஷ்டமராசியில் இருந்தால் கூட அஷ்டமராசியில் மறைவு, என்ன கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் சுபகிரகம் அப்படின்னாலும் குரு பகவான் உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவானுக்கு பகை கிரகம் அப்படிங்கிறதுனால கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகங்கிறதுனால உங்களுக்கு ஓரளவுக்கு ராஜயோகம் தான் கிடைக்கும். செலவுகள் வந்தாலும் வருமானம் வரும். சில பேருக்கு சொத்து சேர்க்கை உண்டாகும், பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை இதெல்லாம் கிடைக்கும். இந்த 24 நாட்கள் சுக்கிர பகவான் மிதுன ராசியில் சஞ்சாரிக்கும் காலம் உங்களுக்கு அற்புதமான ஒரு பொன் காலம், சூப்பரான டைம். மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணுங்க தினம்தோறும். காலையில் எழுந்தோடனே கிழக்கு முகமாக நின்று சூரிய பகவானை பார்த்துட்டு மகாலட்சுமியை வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த 24 நாட்கள் அற்புதமான ஒரு நாட்களாக இந்த சுக்கிர பகவானின் பெயர்ச்சி அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.